Hallelujah, hallelujah, hallelujah. Ave Maria. ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, நம்மளுடைய பங்கு தந்தை ஆல்பர்ட் அவர்களுக்கு நன்றி. இன்னைக்கு காலையில் கோயிலுக்கு வரும்பொழுது நான் வந்து நினச்சேன், வில்லியனூர் வந்திருக்கோம், நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம் அரவுண்ட் செப்டம்பர் அப்படின்னு நான் சாட்சி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். கொடுத்து முடிச்சுட்டு நான் வந்து ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போய் நவம்பர் மாதம் வரைக்கும் எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. டிசம்பர் மாதம் ஆகும்பொழுது என்னுடைய கணவர் பரத்துக்கு வந்து ஒரு மிஸ்டீரியஸான ஒரு கால் வலி ஆரம்பிச்சது. ஒரு பாதம் மட்டும் வீங்கி போய் ஒரு பயங்கர கால் வலி ஆரம்பிச்சது. அவர் டாக்டர் கிட்ட போக சொன்னால் அவர் போல, இல்லை சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லி சொல்லி 27 28 நாட்கள் ஆயிருச்சு. அது என்னன்னே வந்து டாக்டர்ஸால் கண்டுபிடிக்க முடியல. 2 MRI scan எடுத்து CT scan எடுத்ததுக்கப்புறம் கூட கால்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னே தெரியல. காலில் புண்ணு கிடையாது, கீறல் கிடையாது, காயம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ எனக்கு மட்டும் மனசில் வந்து ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருந்தது. இது என்ன தெரியலையே, இது ஏதோ ஒரு பயம் வருதே, இது என்ன தெரியலையே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன். போன வாட்டி நான் இங்கே வந்திருந்தப்ப சாட்சி சொன்னேன், நான் எப்போ இங்கே வந்தாலும் அந்த மாதாவோட குளத்து தண்ணீரை வந்து நான் வாங்கி அமெரிக்கா எடுத்துகிட்டு போவேன்னு சொன்னேன். எத்தனை பேர் அப்போ இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல, யாராச்சும் இருந்தீங்களா நான் சாட்சி சொல்லும் பொழுது? நான் எப்பயுமே இங்கே வரும்போது மாதா குளத்து தண்ணீர் எடுத்துகிட்டு தான் நான் வந்து ஊருக்கு போவேன். எனக்கு மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, என்னுடைய பங்கு தந்தைக்கு, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் டைரக்டருக்கு எல்லாருக்குமே நான் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போவேன். அப்போது வலி வந்து சரியாகாமல் என்னன்னே தெரியாமல் பரத்தை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் கூட மார்ஃபின் ஒர்க் ஆகல, ஒரு highest of highest pain killers கொடுக்கும்போது கூட அது ஒர்க் ஆகல. அவர் வலியில் வந்து துடிச்சிட்டு இருந்தார். எனக்கு மட்டும் அந்த பயம் வந்து போவே இல்லை, something is wrong, something is wrong அப்படின்னு. அப்போ என்கிட்ட இருந்த அந்த மாதா குளத்து தண்ணீரை தான் நான் எவ்ரி டே பரத்துக்கு கொடுத்தேன். மாதாவே நீங்கள் தான் பார்த்துக்கணும், இது என்ன தெரியல, இது என்ன நடக்குதுன்னே தெரியல, டாக்டர்ஸ்க்கு தெரியல அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு ஒரு ட்ராப் தண்ணி காலையில் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க, மாத்திரை மருந்து கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு ஒரு வாரம்க்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது எப்படி அந்த உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் காலில் வந்துச்சுன்னே தெரியாது. ஒரு காயமும் இல்லை பரத்தோட காலில். ஸோ ஒரு செப்டிக் வரைக்கும் போய் ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியான்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா அப்படியே ஃப்ளஷ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு இடத்துல செப்சிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபார்ம் ஆச்சுன்னா காலை கட் பண்ணி எடுத்துருவாங்க. அது இல்லாமல் மூணாவது ஒரு பாக்டீரியா, இது மூணுமே பரத்தோட காலில் இருந்தது. ஆனால் எப்பயும் போல மாதாவை நான் நம்பினேன். மாதா என்னை வந்து கைவிடவே இல்லை, என்னுடைய நம்பிக்கை வீண் போகவே இல்லை. அந்த செப்டிக்கான அந்த செப்சிஸ் வந்து ஒரு இன்ச் கூட பரத்தினுடைய பாதத்தை விட்டு மேலே வந்து எழும்பவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது பரவவே இல்லை. அந்த செப்சிஸ் வந்து பரவவே இல்லை. அந்த ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியாவும் பரவவே இல்லை. It was localised, ஒரே இடத்துலயே இருந்தது. ஸோ அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்து ஃபுல்லாக அந்த பஸ்ஸெல்லாம் வெளியில் எடுத்து க்ளீன் பண்ணி இன்ஃபெக்ஷன் எல்லாம் சரி பண்ணி ஒரு 3 வீக்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. பட் அந்த ஒரு பயந்துக்கிட்டு இருந்த அந்த டைம், அவ்வளோ டென்ஷனாக இருந்த அந்த டைமில் மாதா தான் இந்த முறையும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ மாதா கிட்ட தான் வேண்டினேன். வில்லியனூர் மாதா தீர்த்தம் தான் நான் கொடுத்தேன். மாதா கிட்ட தான் வேண்டினேன். இன்னைக்கு இங்கே வந்து ஒரு நன்றி திருபலி, இந்த திருபலி வந்து நன்றி திருபலியாக நான் வந்து செலுத்தினேன். இன்னைக்கு பரத்தோடையே வந்து நான் வந்து சாட்சியும் சொல்கிறேன். மாதா பரத்தோட உயிரை காப்பாற்றிட்டாங்க. என் குழந்தைங்களுக்கு அவங்களுடைய அப்பா திருப்பி கிடச்சிட்டாரு. ஸோ மாதாவை நம்புங்க, மாதா மூலமாக கேளுங்க. யார் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க இந்த குளத்து தண்ணீர் எடுத்துகிட்டு போய் தயவு செஞ்சு கொடுங்க. எத்தனையோ கிஃப்ட் எத்தனையோ பேருக்கு நம்ம கொடுக்குறோம். ஆனால் வந்து கடவுள் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம கிஃப்டாக கொடுக்குறோமா? இது அமெரிக்காலையுமே வந்து ஒரு பெரிய சாட்சியாக இருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க, பரத்தோட ஹாஸ்பிட்டல் ரூமில் மருந்து மாத்திரை எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், நம்ம மாதாவோட குள தண்ணீர் அந்த ப்ளூ கலர் பாட்டிலும் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ எவ்ரி டைம் நான் போயிட்டு பரத்துக்கு கிராஸ் போட்டுட்டு பரத்துக்கு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் அந்த தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வருவேன். மாதா மாதா மட்டும்தான், மாதாவோட ப்ரேயர்ஸ் மட்டும்தான், மாதாவோட இன்டர்வென்ஷன் மட்டும்தான் பரத்தை காப்பாத்துச்சு. கரெக்டான டைம்க்கு டாக்டர்ஸ் வந்தாங்க. ஆண்டவரும் என்னை கைவிடவே இல்லை. ஏன்னா மாதா ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க அம்மா கேட்டு அவர் எதுவுமே நோ சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம அந்த 10 கட்டளைகள் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ, ஆண்டவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ உன் தாயையும் தந்தையும் மதித்து நட, ஆனர் your parents. அதனால் மாதா நமக்காக என்ன வேணாலும் அதை நிந்து இன்னி வரைக்கும் கடவுள் கேட்குறாருங்கிறதுக்கு சாட்சி பரத். ஸோ இன்னொரு ஒரு சாட்சி, இன்னொரு ஒரு மெசேஜ், இன்னொரு ஒரு விஷயம் கூட என்னுடைய லிஸ்ட் ஆஃப் டெஸ்டிமனிஸில் ஆட் ஆச்சு. மாதாவுக்கு நன்றி, ஆண்டவருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. Thank you so much. Thanks a lot father.